Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பாலிட்டியில நாடாளுமன்றம் பத்தி படிக்க போறோம். ஓகேவா? ஆல்ரெடி நாம ஒன்றியத்துக்கு கீழே ஒன்றிய நிர்வாகம் ஃபுல்லாவே படிச்சு முடிச்சிட்டோம். சோ இன்னைக்கு கிளாஸ்ல ஒன்றிய நாடாளுமன்றம் படிக்க போறோம். ஓகே, இது கொஞ்சம் பெரிய டாபிக். சோ ரெண்டு அல்லது மூணு பார்ட்ஸ்ல வீடியோ வரும். ஓகே, இது வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் தான். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய அகாடமில தமிழ் கலை சொற்கள்ல எல்லா பிடிஎஃப் ரெடியா இருக்கு. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. அண்ட் நம்ம தமிழ்ல யூனிட் செவன் ஃபுல்லாவே முடிச்சிட்டோம். வேணுன்றவங்க கேளுங்க. பாலிட்டியில பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு உருவாக்கத்துல இருந்து அட்டர்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா வரையும் முடிச்சிருக்கோம். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாம். பாராளுமன்றம். நமக்கு பாராளுமன்றத்தை பத்தி ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் தெரியும். ஏன்னா நடைமுறையில் இருக்கிறது தான் இல்லையா? நம்ம ஓட்டு போடுறோம். ஸோ நமக்கு நிறைய நாலேஜ் இருக்கும் அதை பத்தி. பட் நம்ம இங்க என்ன தெளிவா படிக்கணும் அப்படின்னா சரத்துக்கள், எந்த சரத்து என்ன சொல்லுது அப்படிங்கிற விஷயங்களை ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபிங்கர் டிப்ல வச்சுக்கணும். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மத்திய அரசின் சட்டம் இயற்றும் அங்கம் எது அப்படின்னா பாராளுமன்றம். பாராளுமன்றம்னு சொல்லுவாங்க அல்லது நாடாளுமன்றம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? பாராளுமன்றத்தை பற்றி கூறும் சரத்துக்கள் யாவை? பகுதி அஞ்சுலதான் இருக்கு. சரத்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பது முதல் நூத்தி இருபத்தி இரண்டு வரை. ஓகே, சோ இதெல்லாம் வந்து மேக்ஸ் the following மாதிரி கேட்பாங்க. எந்தெந்த சரத்துக்கள் எதை பத்தி சொல்லுது அப்படிங்கறத என்ன செய்வாங்க, சரத்து எழுபத்தி ஒன்பது டு நூத்தி இருபத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டு லெஃப்ட்ல வந்து பாராளுமன்றம் அப்படின்னு கொடுப்பாங்க. சோ உங்களுக்கு எக்ஸாக்டா வந்து எந்த சரத்து என்ன சொல்லுதுன்னு தெரியலனாலும் எழுபத்தி ஒன்பதுல இருந்து நூத்தி இருபத்தி ரெண்டு வரை பாராளுமன்றத்தை பத்தி சொல்லுது அப்படிங்கிற அந்த ரேஞ்சாவது நல்லா படிச்சுட்டு போயிருங்க. ஓகேவா? பாருங்க, ஃபர்ஸ்ட் சரத்து எழுபத்தி ஒன்பது. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்றியத்திற்கு ஒரு பாராளுமன்றம் இருக்கும், அது குடியரசுத் தலைவர் மற்றும் இரண்டு அவைகளை கொண்டிருக்கும். அந்த ரெண்டு அவைகள் என்னது? மாநிலங்களவை மற்றும் மக்களவைன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? எப்படி வந்து ஒரு நாட்டுக்கு குடியரசுத் தலைவர்னா ஒருத்தர் இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்களோ அதே மாதிரி ஒன்றியத்துக்கு ஒரு பாராளுமன்றம் இருக்கும் அப்படின்னு சரத்து எழுபத்தி ஒன்பதுல சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அண்ட் அந்த பாராளுமன்றத்துல மூணு விஷயங்கள் முக்கியமா இருக்கும். எதெல்லாம்? குடியரசுத் தலைவர், மாநிலங்களவை, மக்களவை. சரியா? மாநிலங்களவைனா ராஜ்யசபா, மக்களவைனா லோக்சபா. ஓகேவா? பாராளுமன்றத்தின் மூன்று பகுதிகள் யாவை? ஃபர்ஸ்ட் குடியரசுத் தலைவர் தான். ஓகே, ஏன்னா எந்த மசோதாவா இருந்தாலும் ராஜ்யசபா மற்றும் லோக்சபா நிறைவேறினதுக்கு அப்புறம் என்ன செய்யணும்? குடியரசுத் தலைவர் கையெழுத்து போடணும். இந்த நம்ம ஆல்ரெடி குடியரசுத் தலைவர் கிளாஸ்லயே பார்த்தோம் இல்லையா? சோ பாராளுமன்றத்துல குடியரசுத் தலைவரும் ஒரு முக்கியமான பகுதி. சரியா? இதெல்லாம் வந்து கூற்றுல வர வாய்ப்பு இருக்கு, படிச்சுக்கோங்க. பாராளுமன்றத்துல மூன்று பகுதிகள் இருக்கு: குடியரசுத் தலைவர், மாநிலங்களவை, மக்களவை. இதா இருக்கு பாருங்க. சோ நாடாளுமன்றத்துல ரெண்டு அவை இருக்கு. ஃபர்ஸ்ட் மாநிலங்களவையை பத்தி பார்க்கலாம். எத்தனை உறுப்பினர்கள் மேக்சிமம் இருக்கலாம் அப்படின்னா ராஜ்யசபால இருநூத்தி ஐம்பதுக்கு மேல இருக்கக்கூடாது. சரியா? இருநூத்தி ஐம்பது தான் மேக்சிமம் லிமிட்டே. ஓகே, இந்த இருநூத்தி ஐம்பதை எப்படிலாம் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா இருநூத்தி முப்பத்தி எட்டு பேர் எங்க இருந்து வராங்க?
மாநிலங்கள் மற்றும் ஒன்றிய ஆளுகைக்கு உட்பட்ட பகுதிகள் அப்படின்னா ஒண்ணும் இல்ல, யூனியன் டெரிட்டரி. சரியா? சோ ஸ்டேட் அண்ட் யூனியன் டெரிட்டரியில இருந்து இருநூத்தி முப்பத்தி எட்டு பேர் தான் மேக்சிமமே செலக்ட் பண்ண முடியும். சரியா? அந்த மிச்சம் இருக்க பன்னெண்டு யாரு? குடியரசுத் தலைவர் டைரக்டா வந்து ராஜ்யசபாக்கு நியமனம் பண்ணுவாரு. இலக்கியம், சமூக சேவை, விளையாட்டு இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப பாப்புலரா இருக்கிறவங்க என்ன செய்வாங்க? குடியரசுத் தலைவர் வந்து ராஜ்யசபாக்கு எம்பியா டைரக்டா வந்து நாமினேட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? சோ இதுதான் மாநிலங்களவை பத்தின பேசிக்கான இன்ஃபர்மேஷன். இப்ப மக்களவையை பார்க்கலாம். மக்களவையில மேக்சிமம் எவ்வளவு இருக்கலாம்? ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை இருக்கலாம். சரியா? அந்த மேக்சிமம் லிமிட் ரொம்ப முக்கியம். ராஜ்யசபா அப்படின்னா இருநூத்தி ஐம்பது பேர் தான் இருக்கலாம். அதே இது லோக்சபா அப்படின்னா ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் இருக்கலாம். சரியா? இது எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க? ஐநூத்தி முப்பது பேர் எங்க இருந்து வருவாங்க? ஸ்டேட்ஸ்ல இருந்து வருவாங்க. ஓகே, அதே மாதிரி யூனியன் டெரிட்டரியில இருந்து இருபது பேர். ஓகே, சோ மொத்தம் இருபத்தி எட்டு ஸ்டேட்ல இருந்து ஐநூத்தி முப்பது பேரை தேர்ந்தெடுக்கிறோம். அண்ட் யூனியன் டெரிட்டரி எட்டு இருக்கு இல்லையா, அந்த எட்டுல இருந்து இருபது எம்பியை தேர்ந்தெடுக்கிறோம். சோ டோட்டலா ஐநூத்தி ஐம்பது ஆயிடுச்சா? மிச்சம் இருக்கிற ரெண்டு பேர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆங்கிலோ இந்தியன்ஸ். ஓகேவா? நம்ம நாட்டுல பல வருஷங்கள் ஆங்கிலேயர்கள் இருந்தனால அவங்களுடைய சந்ததிகள் யாராவது இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்க யாரு? Anglo Indian. அந்த ஆங்கிலோ இந்தியன்ஸுக்கு தேவையான பிரதிநிதித்துவம் கிடைக்காத பட்சத்துல என்ன செய்வாங்கன்னா குடியரசுத் தலைவர் ரெண்டு ஆங்கிலோ இந்தியன்ஸை லோக்சபாக்கு நாமினேட் பண்ணுவாங்க. பட் இந்த வழக்கம் இப்ப கிடையாது. ஓகேவா? எந்த சட்ட திருத்தத்துல அதை தூக்குனாங்க அப்படிங்கறத பின்னாடி சொல்றேன். சோ இதுதான் பேசிக், இது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அடுத்து பாருங்க, பாராளுமன்ற செயல்பாடுகளில் குடியரசுத் தலைவரின் பொறுப்புகள் யாவை அப்படின்னா கூட்டத்தொடருக்கு அழைப்பு விடுத்தல், சிறப்புரை ஆற்றுதல், அவையை ஒத்திவைத்தல், மக்களவையை கலைத்தல், இரு அவைகளிலும் உரையாற்றுதல், அவசர சட்டங்களை பிறப்பித்தல். ஓகேவா? பாராளுமன்றத்துல குடியரசுத் தலைவருக்குன்னு இவ்வளவு வேலைகள் இருக்கு. ஓகே, அடுத்து நாடாளுமன்றத்தின் இரு முக்கிய அதிகாரங்கள் யாவை அப்படின்னா ரெண்டு அதிகாரம் முக்கியமானதுன்னு சொல்றாங்க. எதெல்லாம் பார்த்தோம்னா சட்ட அதிகாரம். சோ அவங்கதான் சட்டத்தை புதுசா ஏற்றுறாங்க அண்ட் பழைய சட்ட புத்தகத்தை என்ன செய்யறாங்க, சட்ட திருத்தமும் பண்றாங்க. சரியா? சோ சட்டம் சார்ந்த அதிகாரம் நாடாளுமன்றத்துக்கு தான் இந்தியாவிலே அதிகமானது. ஓகே, இது வந்து சட்ட அதிகாரத்தின் கீழே வரும். அதுக்கப்புறம் நிதி அதிகாரம். நாடாளுமன்றத்துல இருக்கிற நிதி அமைச்சர் தான் என்ன செய்யறாங்க, நிதிநிலை அறிக்கையை தயார் செய்யறாங்க இல்லையா? சோ இந்த ரெண்டு அதிகாரமும் நாடாளுமன்றத்துல முக்கியமான அதிகாரங்கள். பிற அதிகாரங்கள் என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுப்பது. நம்ம லாஸ்ட் கிளாஸ்லயே பார்த்தோம் இல்லையா, குடியரசுத் தலைவர் எப்படி மறைமுக தேர்தலின் மூலம் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு. சோ அந்த வேலையும் நாடாளுமன்றம் பாக்குறாங்க. குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் ஆகியோர் மீதான பதவி நீக்க தீர்மானத்தை விவாதித்து தீர்மானத்தை நிறைவேற்றி பதவி நீக்கம் செய்யும் அதிகாரமும் பாராளுமன்றத்திற்கு உண்டு. படிச்சிருக்கோம்ல இம்பீச்மெண்ட் அப்படின்னு. அப்படின்னா என்னது? குடியரசுத் தலைவரோ இல்ல துணை குடியரசுத் தலைவரோ அல்லது நீதிபதிகளோ தப்பு பண்ணிட்டாங்கன்னு ஒரு தீர்மானம் வரும்போது என்ன செய்வாங்க, எல்லாரும் உட்காந்து அந்த தீர்மானத்தை தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா நிறைவேற்றி ஓகே சொல்லி என்ன பண்ணிடுவாங்க, குடியரசுத் தலைவரை பதவியிலிருந்து நீக்கி விடுவார்கள். இதுக்கு பேர் தான் இம்பீச்மெண்ட் படிச்சிருக்கோம். ஓகேவா? அடுத்து இத்தகைய நடைமுறை பழிச்சாட்டுதல் நடைமுறை என்று அழைக்கப்படுகிறது. இங்கிலீஷ்ல இம்பீச்மெண்ட் அப்படின்னா தமிழ்ல பழி சாட்டுதல் நடைமுறை. ஓகே, நாடாளுமன்றத்தின் மேலவை என்று அழைக்கப்படுவது மாநிலங்களவை, ராஜ்யசபா. இந்தியாவில் மாநிலங்களவை உருவாக்கப்பட்ட நாள். சோ எப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ராஜ்யசபா உருவாக்கியிருக்கோம் அப்படின்னா மூன்று ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தான் உருவாக்கியிருக்கோம். சரியா? மாநிலங்களவையின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள் அப்படின்னு பார்த்தோம்னா பதிமூன்று மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. மாநிலங்களவை தொடக்கத்தில் எவ்வாறு அழைக்கப்பட்டது? Council of States. Okay, மாநிலங்களவை மேலவை என்று அறிவிக்கப்பட்ட நாள் இருபத்தி மூன்று ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. மாநிலங்களவையின் அமைப்பை பற்றி கூறும் சரத்து சரத்து எண்பது. சோ ஃபர்ஸ்ட் சரத்து எழுபத்தி ஒன்பதுல என்ன பார்த்தோம்? இந்திய ஒன்றியத்துக்குன்னு ஒரு நாடாளுமன்றம் இருக்கும், அதுக்குள்ள குடியரசுத் தலைவர், ராஜ்யசபா, லோக்சபா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. சரத்து எண்பதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா மாநிலங்களவையின் அமைப்பு. சரியா? மேல ஒரு டயக்ராம்ல பார்த்தோம் இல்லையா, இவ்வளவு மெம்பர்ஸ் இருக்கணும், ஸ்டேட்ல இருந்து எத்தனை எடுப்போம், யூனியன் டெரிட்டரியில இருந்து எத்தனை பேரை செலக்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தாங்களே, அதைத்தான் சரத்து எண்பதுக்குள்ள சொல்லியிருக்காங்க. சரியா? மாநிலங்களவை இருநூத்தி ஐம்பதுக்கு மிகாத உறுப்பினர்களை கொண்டது. மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இருந்து இருநூத்தி முப்பத்தி எட்டு பிரதிநிதிகளுக்கு மிகாமல் தேர்ந்தெடுக்கப்படுவர். ராஜ்யசபாவின் உறுப்பினர்கள் மாநில சட்டமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களால் விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறைப்படி ஒற்றை மாற்றத்தக்க வாக்கு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். சரியா? இந்த வாக்கு முறை எப்படியானது அப்படிங்கறத நான் பிரசிடென்ட் கிளாஸ்லயே தெளிவா சொல்லியிருந்தேன். சரியா? உங்களுக்கு இந்த வாக்கு மூலம் எப்படி தேர்ந்தெடுப்பாங்கன்னு தெரியாதுன்னா அந்த கிளாஸை பாத்துட்டு வாங்க. அங்க நான் ஒரு எக்ஸாம்பிளோட எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன், அதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். ஓகே, ராஜ்யசபாவோட எலெக்ஷனுங்கிறது ஒரு மறைமுக தேர்தல், இன்டைரக்ட் எலெக்ஷன். சரியா? நம்ம மக்கள் என்ன செய்ய மாட்டோம், டைரக்டா போய் ஓட்டு போட மாட்டோம். நம்மளுக்கு பதிலா யாரு ஓட்டு போடுவாங்கன்னா நம்ம ஸ்டேட்ல நம்ம தேர்ந்தெடுத்து வைச்சிருக்கிற எம்எல்ஏஸ் தான் ஓட்டு போடுவாங்க. சரியா? அதான் சொல்லியிருக்காங்க. குடியரசுத் தலைவரால் பன்னிரண்டு உறுப்பினர்கள் நியமிக்கப்படுவார்கள். இலக்கியம், அறிவியல், கலை, விளையாட்டு மற்றும் சமூக சேவை போன்ற துறைகளில் அனுபவம் கொண்டவர்களை குடியரசுத் தலைவர் நியமிப்பார். சரியா? சோ மெயினா என்ன தெரிஞ்சிருக்கணும், ராஜ்யசபானா இருநூத்தி ஐம்பது அப்படிங்கிற நம்பர் நல்லா தெரிஞ்சிருக்கணும். இருநூத்தி ஐம்பது பேர் தான் மேக்சிமம் இருக்கலாம். ஸ்டேட்ல இருந்தும் யூனியன் டெரிட்டரியில இருந்து என்ன செய்வாங்க, இருநூத்தி முப்பத்தி எட்டு பேரை தேர்ந்தெடுப்பாங்க. மிச்சம் இருக்கிற பன்னெண்டு பேரை குடியரசுத் தலைவர் நியமிப்பார். அவ்வளவுதான். சரியா? மாநிலங்களவை எத்தனை ஆண்டுக்கு ஒரு முறை கலைக்கப்படும்? ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா மக்களவை மாதிரி கிடையாது, மாநிலங்களவை ஒரு நிரந்தரமான அவை. ஓகேவா? அதை வந்து என்ன செய்ய மாட்டோம், நம்ம கலைக்கவே மாட்டோம். அப்ப அந்த உறுப்பினர்கள் எப்பவுமே இருப்பாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. என்ன செய்வாங்க, மூன்றுல ஒரு பங்கு உறுப்பினர்கள் ரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை ஓய்வு பெறுவார்கள். சரியா? இப்ப முன்னூறு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். மேக்சிமம் இருநூத்தி ஐம்பது தான் இருக்கணும். எக்ஸாம்பிள் ஈஸியா புரியணுங்கிறதுக்காக சொல்றேன். சரியா? இப்ப முந்நூறு பேர் இருக்காங்க அப்படின்னா மூணுல ஒரு பங்குனா எவ்வளவு பேரு? நூறு பேர். இந்த நூறு பேர் என்ன செய்வாங்க? ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வெளியே போயிருவாங்க. சரியா? இப்படி கண்டினியூஸா வெளியே போயிட்டே இருப்பாங்க. ஒரு ஒரு தடவையும் ஒரு நூறு நூறு பேர் வெளியே போகும்போது என்ன செய்வாங்க? அந்த நூறு பேருக்காக மட்டும் தேர்தல் நடத்துவாங்க. ஓகேவா? சோ மாநிலங்களவை ராஜ்யசபா அப்படிங்கிறது நிரந்தரமான அவை. அது எப்பவுமே கலைக்கப்படாது. அந்த சபையில எப்பவுமே உறுப்பினர்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஓகேவா? இது மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கூட்டுல கேட்பாங்க. மாநிலங்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் அப்படின்னா ஆறு ஆண்டுகள். ஓகே, சோ ஆறு வருஷம் ஒருத்தர் மாநிலங்களவையில தான் இருப்பாங்க. ஓகே, ஆறு வருஷம் முடிஞ்சு நினைச்சுக்குவாங்க. அந்த மூணுல ஒரு பங்கு உறுப்பினர்கள் அவங்க சேர்ந்து வெளியே போயிருவாங்க. சரியா? ஸ்டார்டிங்ல மாநிலங்களவை உருவாக்கப்பட்டப்ப ஒரு பிரச்சனை வந்துச்சு. ரெண்டு வருஷத்துல மூணுல ஒரு பங்கு உறுப்பினர்கள் வெளியே போகணும்னு சொல்லியிருக்காங்களா? ஆனா ஒரு ஒரு உறுப்பினருக்கும் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள்னு சொல்லியிருக்காங்களா? அப்ப என்ன செஞ்சாங்க அப்படின்னா அந்த வெளியே அனுப்பப்பட்ட மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் கேள்வி கேட்கறாங்க. என்ன கேக்குறாங்க? எங்களுக்கு பதவிக்காலம் ஆறு வருஷங்கள் இருக்கு, ஆனா எங்களை நீங்க என்ன செய்றீங்க, ரெண்டே வருஷத்துல வெளியே அனுப்புறீங்களே அப்படின்னு கேட்கும் போது என்ன செஞ்சாங்கன்னா, இதுதான் சட்டத்துல சொல்லியிருக்காங்க, நம்ம அதை தான் ஃபாலோ பண்ணணும். ஆனா என்ன பண்ணிட்டாங்க அந்த டைம்ல அவங்கள ரீ எலெக்ட் பண்ணிட்டாங்க. சோ ராஜ்யசபா எம்பிஸ் என்ன பண்ணிக்கலாம், நம்ம திரும்ப திரும்ப எலெக்ட் பண்ணி எம்பியா வச்சுக்கலாம். சோ அந்த டைம்ல வெளியே அனுப்பின எம்பிஸ திரும்ப எலெக்ட் பண்ணி என்ன செஞ்சாங்க, திரும்பி அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து வந்து அப்படியே கண்டினியூஸா ஆறு வருஷம் முடிச்சுட்டு முடிச்சுட்டு எல்லாரும் வெளியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, மாநிலங்களவை உறுப்பினராவதற்கான தகுதிகள்: இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும், முப்பது வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்க வேண்டும். சோ டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா, ராஜ்யசபானா ஆறு ஆண்டுகள் பதவி காலம், அதே இது லோக்சபானா அஞ்சு வருஷம் தான் இருக்கும். ஓகேவா? ராஜ்யசபானா முப்பது வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும், ஆனா லோக்சபானா இருபத்தஞ்சு வயசு தான். ஓகே, இந்த டிஃபரன்ஸ் மட்டும் நல்லா நோட் பண்ணி படிச்சுக்கோங்க, இதுலதான் நம்ம ரொம்ப கோட்டை விடுவோம். அடுத்து, அரசாங்கத்தின் ஊதியம் பெறும் பதவியில் இருத்தல் கூடாது, மனநிலை சரியில்லாதவராகவோ அல்லது பெற்ற கடனை திருப்பித் தர முடியாதவராகவோ இருக்கக்கூடாது, மக்களவையிலோ அல்லது எந்த ஒரு சட்டமன்றத்திலோ உறுப்பினராக இருத்தல் கூடாது. மாநிலங்களவையின் தலைவர் யார்? நம்ம வந்து துணை குடியரசுத் தலைவர் கிளாஸ்லயே பார்த்தோம். துணை குடியரசுத் தலைவர் தான் பதவி வழியில் மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுவார். ஓகேவா? சுதந்திர இந்தியாவின் முதல் மாநிலங்களவை தலைவர் யார்? டாக்டர் ராதாகிருஷ்ணன். சுதந்திர இந்தியாவின் முதல் மாநிலங்களவை துணைத் தலைவர் யார்? கிருஷ்ணமூர்த்தி ராவ். ராஜ்யசபாவில் மாநிலங்களுக்கான பிரதிநிதித்துவம் எதன் அடிப்படையில் வரையறுக்கப்படுகிறது? அதாவது ஒரு ஒரு ஸ்டேட்ல இருந்தும் எத்தனை எம்பிஸ் வந்து ராஜ்யசபாக்குள்ள இருக்கணும் அப்படிங்கறத எதை வச்சு கணக்கு போடுறோம்? மக்கள் தொகையை வச்சுதான் கணக்கு போடுறோம். ஓகேவா? சோ இந்தியாவுல வந்து எப்பவுமே நம்பர் ஆஃப் எம்பிஸ், எம்எல்ஏ எல்லாமே மக்கள் தொகையின் அடிப்படையில தான் நம்ம செலக்ட் பண்ணுவோம். இதே இது அமெரிக்கால பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டேட்டுக்கு அவங்க ரெண்டு எம்பியை செலக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? அந்த ஸ்டேட்டு எவ்வளவு பெருசா இருந்தாலும் பரவாயில்ல, அதுல எவ்வளவு பாப்புலேஷன் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஸ்டேட்டுக்கு ரெண்டு அப்படிங்கிற கணக்குல அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. ஆனா இந்தியால அப்படி கிடையாது. ஒரு ஸ்டேட்ல எவ்வளவு மக்கள் தொகை இருக்கோ அந்த மக்கள் தொகைக்கு தகுந்த அளவுல தான் என்ன செய்வோம், நம்ம எம்பிய ராஜ்யசபாக்கு அனுப்புவோம். சரியா? ஒரு பெரிய ஸ்டேட்டு நிறைய மக்கள் தொகை இருக்காங்க அப்படின்னா அவங்க நிறைய எம்பி அனுப்புவாங்க. குட்டி ஸ்டேட் அப்படின்னா அவங்க ஒரு எம்பி இல்ல ரெண்டு எம்பி தான் அனுப்புவாங்க. சரியா?
மாநிலங்களவைக்கு தமிழ்நாடு எத்தனை உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறது? சோ தமிழ்நாட்டுக்கான ராஜ்யசபா எம்பி எத்தனை பேர்னா பதினெட்டு பேர். ஓகேவா? லோக்சபாக்கு நம்ம எத்தனை எம்பி அனுப்புறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் ராஜ்யசபாவிற்கு தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய உறுப்பினர்களின் எண்ணிக்கை அரசமைப்பின் எந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளது? நான்காவது பட்டியல். ஒரு ஸ்டேட்டுக்கு இத்தனை எம்பி அப்படிங்கிறத நான்காவது ஸ்கெடியூல்ல கொடுத்திருக்காங்க. சரியா? மக்களவை உருவாக்கப்பட்ட நாள். சோ மாநிலங்களவையில இவ்வளவுதான் முக்கியமான டேட்டா முடிச்சாச்சு. இப்ப மக்களவை மக்களவை எப்ப உருவாக்குறாங்க? பதினேழு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. மக்களவையின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள் பதிமூன்று மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ராஜ்யசபாக்கும் லோக்சபாக்கும் ஃபர்ஸ்ட் மீட்டிங் ஒரே நாள்ல தான் நடைபெற்றிருக்கும். சரியா? பதிமூணு மே தான். மக்களவை தொடக்கத்தில் எவ்வாறு அழைக்கப்பட்டது? House of peoples. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல தான் லோக்சபான்னு பேரை மாத்திருப்பாங்க. மக்களவையின் அமைப்பு பற்றி கூறும் சரத்து சரத்து எண்பத்தி ஒண்ணு. சோ சரத்து எழுபத்தி ஒன்பது, எண்பது, எண்பத்தி ஒண்ணு. இப்போ வரை ஒரு மூணே மூணு சரத்து தான் படிச்சிருக்கோம். சரியா? சரத்து எழுபத்தி ஒன்பதுங்கிறது நாடாளுமன்றம் இருக்கணும்னு சொல்லும். சரத்து எண்பது என்ன சொல்லுவாங்க? ராஜ்யசபாவின் அமைப்பு பத்தி சொல்லுவாங்க. சரத்து எண்பத்தி ஒண்ணுல லோக்சபாவின் அமைப்பை பத்தி சொல்றாங்க. சரியா? பாருங்க, சரத்து எண்பத்தி ஒண்ணுல மாநிலங்களில் உள்ள பிராந்திய தொகுதிகளிலிருந்து நேரடி தேர்தல் மூலம், ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான், ராஜ்யசபா எம்பி எல்லாமே மறைமுக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அதாவது ஒரு ஒரு ஸ்டேட்ல இருக்கிற எம்எல்ஏ அந்த ஸ்டேட்டுக்கான எம்பியை ராஜ்யசபாக்கு அனுப்பிடுவாங்க. சரியா? எம்எல்ஏவே தேர்ந்தெடுத்து அனுப்பிடுவாங்க. ஆனா லோக்சபா அப்படிங்கிறது என்னது? நேரடி தேர்தல் நடைபெறும். நம்ம தானே வந்து பிஎம் ஓட்டு போடுவோம். சோ மாநிலங்களில் உள்ள பிராந்திய தொகுதிகளிலிருந்து நேரடி தேர்தல் மூலம் ஐநூத்தி முப்பது உறுப்பினர்களுக்கு மிகாமல் தேர்ந்தெடுக்கப்படுவர். சரியா? யூனியன் பிரதேசங்களிலிருந்து இருபது உறுப்பினர்களுக்கு மிகாமல். இந்திய குடியரசுத் தலைவர் ஆங்கிலோ இந்தியர் சமூகத்தினருக்கு மக்களவையில் போதுமான பிரதிநிதித்துவம் கிடைக்கவில்லை என்று கருதினால் இரண்டு நபர்களை பரிந்துரை செய்வார். ஆனா என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்பதாம் ஆண்டு நூத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின்படி அந்த ப்ரொவிஷனை நீக்கிட்டாங்க. இனிமேல் வந்து ஆங்கிலோ இந்தியர்ஸை கண்டிப்பா லோக்சபால சேர்க்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. அதை நம்ம தூக்கியாச்சு. சரியா? எந்த சட்ட திருத்தமும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தற்போது மக்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு. சரியா? ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் மேக்சிமம் இருக்கலாம். சரியா? இப்போதைக்கு எவ்வளவு பேர் இருக்காங்க? ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு பேர் இருக்காங்க. ஓகே, சோ பாருங்க, மக்களவை மொத்த இடங்கள் இப்ப நம்ம ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு பேரை வச்சிருக்கோம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவருக்கான இடங்கள்னு பார்த்தோம்னா ஐநூத்தி நாற்பத்தி மூன்று இடங்கள். இது நம்ம பெரும்பான்மை எவ்வளவு வாங்கினா அவங்க வந்து ஆட்சி அமைக்கலாம்? இருநூத்தி எழுபத்தி இரண்டு இடங்கள்ல வெற்றி பெறணும். சரியா? ஆங்கிலோ இந்தியன் அப்படிங்கிறத வந்து நம்ம தூக்கிட்டோம். சோ அது வேண்டாம். பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். ஓகே, மக்களவையில் ஆளும் கட்சிக்கு நம்பிக்கை வாக்கு இருக்கும் வரை அஞ்சாண்டுன்னு சொல்லுவாங்க. சப்போஸ் நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றி நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்கன்னா என்ன செஞ்சிருவாங்க? மக்களவையை குடியரசுத் தலைவர் கலைத்து விடுவார். ஓகேவா? சோ இவங்க தான் ஆளும் கட்சி. ஆளும் கட்சியோட தலைவர் யாரோ அவர் தான் பிரதமரா இருப்பார். ஓகே, அமைச்சர்கள் என்ன செய்வாங்க? பிரதமர் தான் தேர்வு செய்கிறார். நியமிப்பவர் யாருன்னா குடியரசுத் தலைவர் தான். ஓகே, பிரதமர் வந்து தேர்வு செஞ்சு குடியரசுத் தலைவர்கிட்ட சொல்லிடுவாரு. குடியரசுத் தலைவர் தான் நியமனம் செய்து வைப்பார். யாரு? அமைச்சர்களை. ஓகே, மக்களவை உறுப்பினர் ஆவதற்கான தகுதிகள் என்னெல்லாம் இருக்கணும்? இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும். இருபத்தி ஐந்து வயதிற்கு குறைவு உடையவராக இருத்தல் கூடாது. அதாவது இருபத்தஞ்சு வயது முடிஞ்சிருக்கணும். சரியா? ராஜ்யசபா அப்படின்னா முப்பது வயசு முடிஞ்சிருக்கணும். லோக்சபானா இருபத்தஞ்சு வயசு முடிஞ்சா போதும். அவரது பெயர் நாட்டின் ஏதாவது ஒரு பகுதியின் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்று இருத்தல் வேண்டும். அதாவது ஓட்டர் ஐடியில, ஓட்டர் லிஸ்ட்ல வந்து நம்ம பேர் இருக்கணும்னு சொல்றாங்க. சரியா? நடுவண் அரசு, மாநில அரசு அலுவலகங்களில் ஊதியம் பெறும் பதவியில் இருத்தல் கூடாது. மனநிலை சரியில்லாதவராகவோ அல்லது பெற்ற கடனை திருப்பி செலுத்த இயலாதவராகவோ இருத்தல் கூடாது. அடுத்து மக்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம். சரியா? மாநிலங்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் என்னது? ஆறு ஆண்டுகள். மக்களவைக்கு ஐந்து ஆண்டுகள். ஆனா என்ன சொல்றாங்கன்னு பாருங்க, மக்களவை தன்னுடைய முதல் கூட்டத்திலிருந்து ஐந்து ஆண்டுகள் செயல்படும். சோ மக்களவையில எப்ப வந்து ஃபர்ஸ்ட் மீட்டிங் நடக்குதோ அந்த மீட்டிங் நடந்த நாள்ல இருந்து அடுத்த அஞ்சு வருஷம் அவங்க என்ன செய்வாங்க? ஆட்சியிலே இருப்பாங்க. அதன் காலம் முடிவதற்கு முன்பு பிரதம அமைச்சரின் ஆலோசனையின் பேரில் குடியரசுத் தலைவர் மக்களவையை கலைக்கலாம். இப்ப நம்மளுக்கு மோடி ஐயா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சரியில்லை மக்களவையை கலைச்சிடலாம் அப்படின்னு குடியரசுத் தலைவர்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா என்ன செஞ்சிருவாங்க? குடியரசுத் தலைவர் மக்களவையை கலைத்து விடுவார்கள். அதாவது ஆட்சி கவிழ்ந்துரும்னு அர்த்தம். சரியா? இந்திய அரசியலமைப்பின் நெருக்கடி நிலை சட்டத்தின்படி மக்களவையின் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பில் எந்த ஒரு கட்சிக்கோ அல்லது கூட்டணிக்கோ பெரும்பான்மை இல்லாத பட்சத்தில் மக்களவையை கலைக்கலாம். சரியா? நெருக்கடி காலத்துல கலைப்பாங்க. அதே மாதிரி பெரும்பான்மை இல்ல, நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னா அப்பையும் கலைச்சிருவாங்க. மக்களவை உறுப்பினர்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்? லோக்சபாவோட எம்பியை யார் தேர்ந்தெடுக்கிறா? நாம தான். சரியா? மக்கள் தொகை அடிப்படையில் உருவாக்கப்பட்ட நாடாளுமன்ற தொகுதிகளில் உள்ள மக்களால் நேரடியாக மக்களவை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். மக்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதில் வயது வந்தோர் வாக்குரிமை பின்பற்றப்படுகிறது. வாக்காளராக பதிவு செய்யப்பட்ட பதினெட்டு வயது நிரம்பிய இந்திய குடிமக்கள் அனைவரும் தங்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க தகுதி உடையவர் ஆவர். சரியா? அடுத்து மக்களவையின் தலைவர் யார்? மாநிலங்களவைக்கு துணை குடியரசுத் தலைவர்னு பார்த்தோமா? மக்களவைக்கு யாருன்னா சபாநாயகர் அப்படின்னு ஒருத்தர். அவர் ஒண்ணும் இல்ல, அவரும் லோக்சபாவோட எம்பில ஒருத்தர் தான். சரியா? அவங்களே என்ன செஞ்சிருவாங்க? அவங்களுக்கான ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து சபாநாயகர்னு உட்கார வச்சிருவாங்க. சரியா? நாடாளுமன்ற கூட்டத்தொடர் என்றால் என்ன? சட்ட முன் வரைவுகளுக்கான ஒப்புதல் அளித்தல், பல்வேறு தீர்மானங்கள் மற்றும் நிகழ்வுகள் குறித்து விவாதம் நடத்துதல் போன்றவற்றிற்காக திட்டமிடப்பட்ட ஒரு கால வரையறையில் நாடாளுமன்றம் கூடுவதை தான் கூட்டத்தொடர் என்று அழைக்கிறோம். எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து பேசுவாங்க. எதை பத்தி பேசுவாங்க? ஒரு சட்டத்தை கொண்டு வரலாமா, முன்வரைவுக்கு ஓகே சொல்லலாமா வேணாமா, அல்லது புதுசு புதுசா தீர்மானங்களை நிறைவேற்றலாமா அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து நாட்டுக்காக பேசுற அந்த கூட்டத்தை தான் கூட்டத்தொடர்னு சொல்றோம். சரியா? ஒரு வருடத்தில் நாடாளுமன்றம் மூன்று கூட்டத்தொடர்களை நடத்துகிறது.
என்னென்ன கூட்டத்தொடர்னு பாருங்க. நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர், பட்ஜெட் தாக்கல் செய்வாங்க இல்லையா, பிப்ரவரி மேல பண்ணுவாங்க. மழைக்கால கூட்டத்தொடர் ஜூலை ஆகஸ்ட். குளிர்கால கூட்டத்தொடர் நவம்பர் டிசம்பர். நல்லா மனப்பாடம் பண்ணிருங்க, சரியா? நாடாளுமன்ற இரு அவைகளின் கூட்டு கூட்டத்திற்கு தலைமை வகிப்பவர் யார்? அதாவது சில மசோதாக்கள் வந்து ப்ராப்பரா சைன் ஆகி சட்டமா மாறல அப்படின்னா குடியரசுத் தலைவர் என்ன செய்வாங்கன்னா கூட்டு கூட்டத்தொடரை கூட்டுவாங்க. அதாவது ராஜ்யசபாவையும் லோக்சபாவையும் ஒன்னா உட்கார வச்சு அந்த மசோதாவை டிஸ்கஸ் பண்ணி சட்டமா மாத்துங்கப்பான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குடியரசுத் தலைவர் கூட்டு கூட்டத்தொடரை கூட்டும் பொழுது யாரு வந்து அதுக்கு தலைமை தாங்குவாங்க அப்படின்னா மக்களவையின் சபாநாயகர் தான் தலைமை தாங்குவாரு, சரியா? இப்ப வந்து மாநிலங்களவையின் தலைவர் தலைமை தாங்க மாட்டாரு, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, சரியா? சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல மக்களவை தான் உயர்ந்து இருக்கும் மாநிலங்களவையை விட. ஓகே, எப்பவுமே மக்களவைக்கு தான் பவர் அதிகம். ஒரு ரெண்டு மூணு விஷயத்துல மட்டும்தான் மாநிலங்களவை உயர்ந்து இருக்கும். அது என்ன பின்னாடி பார்க்கலாம். ஒரு மசோதாவை நிதி மசோதாவா அல்லது சாதாரண மசோதாவா என்று தீர்மானிக்கும் அதிகாரம் யாரிடம் உள்ளது? சபாநாயகரிடம். மக்களவையின் செயல்பாடுகள் யாவை? அனைத்து மசோதாக்களையும் மக்களவையில் அறிமுகப்படுத்தவும் நிறைவேற்றவும் முடியும். குடியரசுத் தலைவர், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் போன்றவர்களின் பதவி நீக்க விவகாரங்களில் பங்கேற்க மாநிலங்களவை போலவே மக்களவையும் அதிகாரம் பெற்றுள்ளது. அரசியலமைப்பு சட்ட திருத்தத்திற்கான எந்த ஒரு மசோதாவை நிறைவேற்றுவதிலும் மாநிலங்களவை போலவே மக்களவையும் சமமான அதிகாரம் பெற்றுள்ளது. மக்களவை உறுப்பினர்கள் குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் ஆகியோரை தேர்ந்தெடுக்கும் அதிகாரம் பெற்றுள்ளனர். நம்பிக்கையில்லா தீர்மானம் லோக்சபாவில் மட்டுமே அறிமுகப்படுத்த முடியும், சரியா? சோ லோக்சபாவுக்கு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா நிதி மசோதாவை லோக்சபாவில் மட்டுமே அறிமுகப்படுத்த முடியும். ஒரு பில்லு வந்து காசு சம்பந்தப்பட்ட பில்லா இருக்கு, சரியா? ஒரு மசோதா வந்து நிதி மசோதான்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதை வந்து லோக்சபால மட்டும்தான் அறிமுகப்படுத்த முடியும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, சரியா? நாடாளுமன்ற தலைமை செயலகத்தின் நிர்வாக தலைவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா சபாநாயகர் தான். அதுவும் சபாநாயகரின் கடமைகள் யாவை? அவை உறுப்பினர்கள் பொருத்தமான நடைமுறைகளை கடைபிடிக்கிறார்களா என்பதை உறுதி செய்வது, உறுப்பினர்களை கேள்வி எழுப்புவதற்கு அனுமதிப்பது, அவர்கள் பேசுவதற்கான நேரம் ஒதுக்குவது மற்றும் ஆட்சேபனைக்குரிய குறிப்புகளை பதிவேட்டிலிருந்து நீக்குவது, குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தை முன்மொழிவது, சரியா? சபாநாயகரின் அதிகாரங்கள். ஒரு திருத்த சட்டம் முன்மொழிவதற்கு சபாநாயகரின் அனுமதி பெறப்பட வேண்டும். முன்வரைவை அனுமதிப்பதா இல்லையா என்பதை சபாநாயகர் தான் தீர்மானிப்பார். அவையின் விதிமுறைகள் மற்றும் விதிமுறைகளை உதாசீனப்படுத்தும் அல்லது மீறும் உறுப்பினர்களை அவையிலிருந்து வெளியேற்றும் அதிகாரம் சபாநாயகருக்கு உண்டு. அரசமைப்பு ஐம்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தின்படி ஒரு உறுப்பினரை கட்சி தாவலின் அடிப்படையில் தகுதி இழப்பு செய்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கும் அதிகாரம் சபாநாயகருக்கு உண்டு. சபாநாயகருக்கு முடிவு செய்யும் வாக்கு அளிக்கும் உரிமை உண்டு. அதாவது சபாநாயகருக்கு வந்து ஓட்டிங் ரைட்ஸ் கிடையாது. ஒரு பில்லு வந்து ஓகேவா இல்லையான்னு சொல்லிட்டு ஓட்டு எடுப்பாங்க இல்லையா, அப்ப வந்து ஒரு ஓட்டு போட மாட்டாரு. சப்போஸ் சரி சமமா இருக்கு அப்படின்னா கேஸ்டிங் ஓட்டு உண்டு, சரியா? கேஸ்டிங் ஓட்டு அப்படின்னா லாஸ்ட்ல டை ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு ஓட்டை வச்சு தீர்மானிப்பாங்க எந்த பக்கம் வந்து ஓகே அப்படிங்கறத. அந்த டைம்ல வந்து என்ன செஞ்சுக்கலாம், சபாநாயகர் ஓட்டு போட்டுக்கலாம்.
இப்ப வந்து சபாநாயகர் அப்படிங்கிற பதவியை பத்தி நம்ம ஜவஹர்லால் நேரு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்தியாவின் தலைமை சிற்பிகளில் ஒருவரும் அதன் மக்களாட்சி அரசமைப்பு தத்துவத்தின் உந்து சக்தியாக திகழ்ந்தவர் ஜவஹர்லால் நேரு. இந்திய சபாநாயகரின் அலுவலகத்தை குறித்து ஒரு பொருத்தமான சூழ்நிலையில் இவர் கூறுகிறார். என்ன சொல்றாருன்னா, சபாநாயகர் மன்றத்தின் பிரதிநிதியாக திகழ்கிறார். அவர் இந்த மன்றத்தின் மாண்பு மற்றும் அதன் சுதந்திரத்தின் பிரதிநிதியாக விளங்குவார். இந்த மன்றம் நாட்டின் சின்னமாக விளங்குவதால் ஒரு குறிப்பிட்ட வகையில் சபாநாயகர் இந்த நாட்டின் சுதந்திரம் மற்றும் விடுதலையின் சின்னமாக திகழ்கிறார். சரியா? சபாநாயகரை யாரு வந்து நாட்டின் சுதந்திரம் மற்றும் விடுதலையின் சின்னம்னு சொல்லியிருக்காங்க? ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஓகேவா? ஆகவே அது ஒரு மேன்மை தாங்கிய சுதந்திரமான பதவியாக இருக்க வேண்டும். அந்த பதவி எப்போதும் மிக திறமை வாய்ந்த மற்றும் பாரபட்சமற்ற ஒருவரால் வகிக்கப்பட வேண்டும். சரியா? சோ சபாநாயகர் அப்படிங்கிறவரு எப்பவுமே ஆளுங்கட்சியில ஒரு ஆளாதான் இருப்பாரு. ஆனா அவர் என்ன செய்யக்கூடாது? ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட் பண்ணி எதுவுமே பண்ணக்கூடாது. எப்பயும் பாரபட்சம் இல்லாம நடுநிலைமையோட நடந்துக்கணும்னு சொல்றாங்க. சரியா? சோ இந்த கிளாஸ்ல நம்ம ராஜ்யசபா லோக்சபானா என்ன, எத்தனை எத்தனை மெம்பர்ஸ் இருப்பாங்க, அவங்கள யாரு எந்த முறையில செலக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதே பார்த்திருக்கோம். சரியா? இன்னும் வந்து பாராளுமன்றத்துல நிறைய முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கு. அடுத்தடுத்த வீடியோல நம்ம அதை பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சவங்க லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.